மிதுன ராசி நபர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன் 2025. மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல நான்காம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி இடத்துல ராசிக்கு ஆகாத கிரகமான செவ்வாயும் அதே செவ்வாயை சனி பார்வையிலையும் வர்றது ஒரு விதத்துல நன்மை. அடுத்ததாக ஜென்ம ராசியிலேயே சுக்கிரன், ராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியது சுக்கிரன். ஆனால் அந்த சுக்கிரன் ராசிக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய குருவுடன் சேர்க்கை பெறுது. இப்போ மிதுன ராசியை குருவும் சுக்கிரனும், அதாவது இரண்டு சுப கிரகங்கள், மாபெரும் இயற்கை சுப கிரகங்கள் இயக்கப் போகிறது. இதனால மிதுன ராசிக்கு நன்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்மை தான். எந்த அடிப்படையில்? அந்த நான்காம் இடத்துல செவ்வாய் சனி பார்வையில் வருதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த இடத்த பேஸ் பண்ணி நன்மை இருக்கும். இப்போ நாலுங்கிறது என்ன? அசையும் அசையா சொத்து, சுகஸ்தானம், உங்க பேர்ல உங்களுக்குள்ள ஒரு உடமையான பொருள், உயர்நிலை கல்வி, அம்மாவுடைய விஷயங்கள், அம்மாவுடைய பேக்ரவுண்டு, இந்த மாதிரியெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் 4. வீடு வாசல் இதெல்லாம். அப்போது என்ன மாதிரியான நன்மை நம்ம ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வாங்குவதற்கு பதிலாக இழப்பது நல்லது. இழப்பது, விற்பனை, சேலு, விட்டு விடுவது, வெளியேறுவது, கை கழுவி விடுவது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மையாக அமையும். ஏன்னா பாவகிரக தாக்குதலுக்கு மத்தியில் அந்த விஷயங்கள் வருது. அப்போ சுக்கிரன் ஜென்ம ராசியில வர்றதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரன் தனிப்பட்ட முறையில் வந்துச்சுன்னா, தனித்த சுக்கிரனா இருந்துச்சுன்னா சுக்கிரனுடைய விஷயங்கள் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் யோகமாக இருக்கும். ஆனால் இங்கே குருவுடன் சேர்க்கை பெறுவதனால் சுக்கிரனுடைய அமைப்புகள் பாதி தான் நன்மை கொடுக்கும். அந்த பாதி இந்த நான்காம் பாவத்தில் பாவகிரகம் வர்றதுனால அந்த பாதியும் வராது. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை அணைத்து கொள்வதற்கு பதிலாக விலகி போவது நல்லது.
புரியுதுங்களா? இப்போ என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சேல் பண்ணி ஒரு பணமாக மாற்றுறீங்களா, அது யோகம். ஒரு விஷயத்தை விட்டுட்டு ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியேறீங்களா, அது யோகம். இதுதான் கிளவரான ஒரு பலன். ஆக மிதுன ராசியை பொறுத்தவரை சில விஷயங்களை சேர்த்துக்கிட்டீங்கன்னாக்கா அந்த குரு சுக்கிரனுடைய காம்பினேஷன் அமைப்புகளுக்கு நீங்கள் நிறைய இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் சேர்த்துக்கிறதுனால இழப்புகள், அதே சேர்த்துக்காம இழப்புகளாக நீ விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு வரவுகளாக மாறும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இதான் மேஜராக நடக்கக்கூடிய மிதுன ராசிக்குள்ள பலன். காரணம் என்னன்னா, இந்த மாதம் முழுக்கவே ராசிநாதன் சரியில்லாத ஒரு சூழ்நிலை, வக்கர அமைப்பு, முழுக்க முழுக்க வக்கர அமைப்பு, கடக வீட்டில் பின்னோக்கி நகருவது. ஆக எல்லா விஷயங்களும் மூவ் பண்ணி முன்னாடி போனீங்க நினச்சிக்கிட்டு இருந்தது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் அடிக்கிற மாதிரி ஆகும். அதுக்கு நீங்களும் ஒரு காரணமாவீங்க. புரியுதுங்களா? பேக்ரவுண்டு சரியில்லாத சூழ்நிலைகள் போகும். என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாது. தனிச்ச அமைப்பில் தனிச்சு யாரும் ஒட்டுதல் உறவுகள் இல்லாமல் தனியாக போய் எதுலாச்சும் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விரக்தி மனப்பான்மை கண்டிப்பாக வந்து சேரும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஸோ இந்த மாதத்தை முடிச்சுட்டு தான் அடுத்தது புதன் இந்த கடக இடத்தை விட்டு நகரக்கூடிய அமைப்புகள் வருது. ஆக மிதுன ராசி நபர்களுக்கு உள்ள பலன் மிக முக்கியமானது இதுதான். இப்போ 4ஆம் பாவத்தில் இருந்த செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்க்கும். ஏன் செவ்வாய் மிக முக்கியமாக கருத வேண்டியதாக இருக்குன்னா, இந்த ராசிக்கு நேர் ஆப்போசிட்டு பலன்களை கொண்டது செவ்வாய். இந்த செவ்வாய் 4ஆம் இடத்துல வர்றதுனால அசையும் அசையா சொத்துக்களை விற்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு நல்லது. புரியுதுங்களா? ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கீங்க, இல்லை நீங்களே ஒரு ஓனராக இருக்கீங்க, ஏஜெண்டாக இருக்கீங்க, கை காட்டி விட்றீங்க. இதே முறை செவ்வாயோட லைனில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசி நபர்களுக்கும் இது நல்ல டைமிங். வாகன அமைப்பை சேல் பண்ணுறீங்க, மெக்கானிக் வேலை பார்க்குறீங்க, இல்லை வாகன அமைப்புகளை வாங்கி கன்சல்டன்சி பண்ணுறீங்க, இந்த லைனில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசி நபர்களுக்கும் இது ஒரு யோகம். சொத்துக்களை பிரிக்கிறீங்க, அது உங்களுக்கு ஒரு யோகம். கல்வியை வச்சு ஏதாச்சும் ஒரு லோன் ஒன்று வாங்குறீங்க, இல்லை ஏற்கனவே உள்ள கல்வி கடன் அடைக்கிறீங்க. ஸோ கல்வியை இழந்து ஒரு பொருளை அடையிறீங்க, அது யோகம்.
So இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு விஷயத்தை இழக்கிறது அது உங்களுக்கு ஒரு யோகமாக மாறுது. 10ஆம் பாவத்தை பார்க்குது. தொழில் ரீதியாக மிதுனராசி நபர்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னாக்கா தொழிலை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரிவுபடுத்தாமல் இருப்பது நல்லது. தொழிலில் அதிக முதலீடு இப்போதைக்கு தேவையில்லை. தொழிலை யாரையும் சேர்த்துக்கிறது இப்போதைக்கு வேண்டியதில்லை. ஸோ தொழிலை அந்த லெவல்லையே இப்படி இது வரைக்கும் எப்படி பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த லெவல்லே, போன மாதம் வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ அந்த லெவல்லையே மூவ் பண்ணி கொண்டு போகலாம். பார்ட்னர்ஷிப் ஆகாது. குறிப்பாக மிதுனராசி நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் அந்த அளவுக்கு கை கொடுக்காது. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் சில விஷயத்தெல்லாம் ஐடியா பண்ணிக்கணும். அடுத்ததாக இந்த ராசிக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட அமைப்புகள். குருவோட அமைப்பு கொஞ்ச நாளில் ஒரு உச்ச அமைப்பு லெவலில் நெருங்கி அடுத்த வக்கர அமைப்புகள்லாம் வரப்போகுது. அப்போ என்ன ஆகுனாக்கா ஒரு பெரிய விஷயங்கள் உங்கள் லெவலுக்கு அது ஒரு பெருசாக தெரியும். பெரிய விஷயங்கள் அதெல்லாம் வந்து உங்களை நோக்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய பலன் இந்த மாதத்தை பொறுத்து தான். அடுத்தடுத்த மாத அமைப்புகள் வரும்பொழுது சில விஷயங்கள் மாறும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயத்த நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம இப்பயே சில ஒரு ஒன்லைனாக சொல்லி வைக்கிறோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நல்ல மிதுனராசி நபர்களுக்கு உங்கள் லெவலை மையப்படுத்தி உங்களை நீங்கள் நினைக்கிறதுக்கு நம்மளோட கொஞ்சம் பெரிய விஷயந்தான், இல்லை பெரிய லெவலில் உள்ள விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்ககிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது பொருளாதார ரீதியாக அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ மிதுன ராசி நபர்கள் சம்பள வேலையில் 6ஆம் அதிபதி சம்பள வேலை அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னா 6ஆம் பாவாதிபதி 4ல் வருது. அப்போ சம்பள வேலை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹெவி டார்ச்சர் இருக்க தான் செய்யும். போன மாதத்தை விட கம்பேர் பண்ணும் பொழுது, போன மாதம் இல்லை கடந்து போன காலகட்டத்தை விட இந்த மாதத்தை கம்பேர் பண்ணும் பொழுது மிதுனராசி நபர்கள் சம்பள வேலையை மட்டும் மையப்படுத்தி வாழ்க்கையை நகர்த்தக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கெடுபிடிகள், கொஞ்சம் டைட் பொசிஷன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா 6ஆம் அதிபதி ஒரு அன்கண்டிஷனல் அமைப்புகளில் இருக்கிறதுனால ஒர்க் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் அடைய முடியாது. வீண் பழி, கொஞ்சம் கொஞ்சம் ஓய்வு, கொஞ்சம் லேட்டாக போனால் நல்லா நோட் பண்ணிங்க, சின்ன விஷயந்தான். கொஞ்சம் லேட்டாக இது வரைக்கும் அப்படியே போயிருப்பீங்க, இப்போதைக்கு கொஞ்சம் லேட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க, அது ஒரு பூதகரமாக மாறும், அதனால் உங்களோட வேலையை இழக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீம் லெவலில் கொண்டு போய் வைப்பாங்க. புரியுதுங்களா? எவ்வளோ நாள் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு நீங்கள் ஏதாச்சும் வேறு வேறு தப்புகள் செஞ்சிருந்தா கூட அதை கண்டுக்காமல் போன விஷயங்கள்லாம் இப்போதைக்கு வெளில வந்துடும். ஸோ சின்ன தவறுகள் சம்பள வேலையில் இருக்கக்கூடிய மிதுனராசி நபர்களை பொறுத்தவரை சிறிய தவறுகள் கூட ஒரு ரிலாக்ஸேஷனை மையப்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, இந்த இப்போ முடிய விடுறது கொஞ்சம் இழுத்துட்டு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுக்கக்கூடாது. சின்ன விஷயங்களை கூட சம்பள வேலையில் உள்ளவர்களை இந்த மாதத்தில் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக மாற்றி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு சில நம்மளுடைய பாலிடிக்ஸ் கூட அமையலாம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க.